எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நேற்று நைட்டு தயிர் உர ஊற்றி வச்சுருந்தேன். ஒரு க பாருங்கள், கெட்டியாக ஆனால் தயிர் எடுத்துக்கலாம். இந்த தயிரை மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துப்போங்க. மோர் பதத்துக்கு இல்லாமல் கெட்டியாக தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே கடைஞ்சி அப்படியே வச்சுருவோம். இப்போ மோர் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துருவோம். அரைச்செடி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு வந்து துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு கொஞ்சம். இது மட்டும் நம்ம எண்ணெயில் வதக்கி அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு அரைக்கணுங்க. பச்சையாக போட்டோம்னா அந்த வாடை பச்சை வாடை வரும். வதக்கி சேர்த்தாதாங்க நல்லா மணமாக இருக்கும். இஞ்சியும் பச்சை மிளகாயும் வதக்கி சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி கொஞ்சம், சீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த விழுதை வந்து இப்போ அந்த மோரில் கலந்துடுவோங்க. தயிர் கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இப்போ இதில் கலந்துருவோங்க. தயிரில் கலந்துட்டு இந்த மிக்சி அளவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நம்ம பூசணிக்காய் வெண் வெண் பூசணிக்காய் வச்சு தாங்க மோர் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக சட்டுன்னு வெந்துருங்க பூசணிக்காய். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தயிர்லேயே நம்ம சேர்த்துருவோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாங்க, தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ தாளிப்புக்கு கடுகு சீரகம் போட்டுவோம். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அஞ்சு காஞ்ச மிளகாய், குண்டு காஞ்ச மிளகாய், க நீட்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். எதுனாலும் சரிதான். கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் போட்டு இந்த தாளிப்பை இந்த மோர் குழம்புல சேர்த்துருவோங்க. அவ்வளோதான். இப்போ கேஸில் எடுத்து வச்சு ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடலாங்க. கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ரசம் போல் ஒரு கொதி ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மேலாக்கில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூ தூவி விட்டு இறக்குனா வெண்பூசணி மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.